எதுக்கு இந்த வம்பு நமக்கு? காலை ரெண்டு ரெண்டு ஸ்தோத்திரம், சாயந்தரம் ரெண்டு ஸ்தோத்திரம், முடிச்சிருவான் ஜெபத்தை. பிரச்சனை வராது, பிரச்சனை ஹாப்பியா இருப்பீங்க. முடிவு, நீ உலகத்தாரா இருந்தால் உலகம் உங்களை பகைக்காது, நேசிக்கும். நீ உலகத்தாரா இராததினால் உலகம் உங்களை பகைக்கும். நீ இந்த பூமியில வாழும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும்னு பிரயாசப்பட்டா சாத்தான் போராடுவான். உன் ஜெப வாழ்க்கை அதிகமா, நீ என்னைக்கு அதிகாலை எழும்பி ஜெபிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியோ அன்னைக்கு தான் பலவீனங்கள் வரும், போராட்டங்கள் வரும், கட்டாயம் வரும். நீங்க ஆண்டவர் ஊழியம் செய்யணும்னு விருப்பப்பட்டுட்டீங்கன்னா அன்னைக்கு தான் வீட்டில் 2 யூரோ கிளிதோன் புயல் காற்று என்ன செய்யும், வீசும். நீங்க என்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமா வாழணும்னு சொல்லி சத்தியத்துக்கு ஒப்பு கொடுத்து பொருத்தனை பண்றீங்கன்னா அன்னைக்கு பிரச்சனைகள் வரும். இவைகளுக்கு தாண்டி ஆண்டவரே நான் இன்னும் அவரோட நெருங்கணும் ஆண்டவரே அப்படி ஒப்பு கொடுக்கிறவன் தாங்க ஆவிக்குரியவன். அவன் முடிவு நித்திய ஜீவன். ஆனா மாம்சம் என்ன பண்ணு தெரியுங்களா? எதுக்கு உனக்கு இந்த வம்பு? சர்ச்சுக்கு போனியா வந்தியான்னு இரு, பொழப்பாரு. ரொம்ப ஆண்டவர் நெருங்கிலாம் போகக்கூடாது. ஊழியமெல்லாம் யாரோ செய்யட்டும், நம்ம அந்த ஊழியத்தெல்லாம் பங்கெடுக்கக்கூடாது. நம்ம போனோமா வந்தோமா காணிக்க போட்டோமா ஜெபம் பண்ணிட்டோமா அதோட முடிச்சுக்கணும். இவர்கள் எண்ணம் ஏக்கமெல்லாம் உலகம் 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 உலகம். இப்படி மாம்சத்துக்குரியவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா தங்கள் சுய விருப்பத்துக்காக கர்த்தரை தூக்கி எறிய கூட ஆயத்தமா இருப்பாங்க. அதாவது எனக்கு பணம் தான் முக்கியம், எனக்கு உலக சந்தோஷம் தான் முக்கியம், எனக்கு ஏன் விருப்பம் தான் முக்கியம் அப்படின்னு வாழ்ற மாம்சத்துக்குரியவர்கள் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற கர்த்தர் நாம தூசிக்கப்பட்டா என்ன, கர்த்தரை விட்டு விலகி போனா என்ன, கவலை இருக்காது. இவர்கள் மாம்சத்துக்குரியவர்கள். கர்த்தர் கனவீனப்பட்டா என்ன, கர்த்தர் தூக்கி எறிஞ்சா என்ன, கர்த்தர் மறுதளிச்சா என்ன, கவலைப்பட மாட்டாங்க. தன் சுய விருப்பத்துக்காய் உலக ஆசீர்வாதங்களுக்காய் கர்த்தரை தூக்கி எறிகிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்கள். அவங்க முடிவு அழிவு. ஆனா ஆவிக்குரிய எப்படி இருப்பான் தெரியுங்களா? ஆண்டவரை மகிமைப்படுத்த எதையும் நான் தூக்கி எறிய ஆயத்தம். ஆண்டவர் மகிமைப்படணும், என் மூல கர்த்தர் மகிமைப்படணும், என் மூல கர்த்தர் கனப்படணும், என் மூலமாய் கர்த்தர் நாம உயர்த்தப்படணும், நான் கர்த்தர் பிரியமா வாழணும். அதுக்காக நான் எதையும் தூக்கி எறிய ஆயத்தம். என் விருப்பம் ஆண்டவர் பிரியம் இல்லையா, நான் தூக்கி எறிகிறேன். என் வாழ்க்கை முறை கர்த்தர் பிரியம் இல்லையா, தூக்கி எறிகிறேன். சில உறவுகள் கர்த்தர் பிரியம் இல்லையா, தூக்கி எறிகிறேன். என் வேலை ஆண்டவர் பிரியம் இல்லையா, வேண்டாம் அது எனக்கு. நான் சம்பாதிக்கிற விதம் ஆண்டவருக்கு பிரியம் இல்லையா, அந்த பணம் எனக்கு வேண்டாம். அவன் தாங்க ஆவிக்குரியவன். இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் விதைக்காக நித்திய ஜீவனை அறுப்பார்கள். அல்லேலூயா. நம்ம எதை விதைக்கிறோம்னு யோசித்து பாருங்க. சபைக்கு வருகிறோம், உலக ஆசீர்வாதத்துக்கு பின்னாடியே ஓடி ஓடி மாம்சத்துக்குரியவிலேயே விதைச்சிங்கன்னா உங்க ஆத்மா நஷ்டப்பட்டு போகுமானால் முடிவு அழிவு. நான் திரும்ப சொல்றேன், உலகமெல்லாம் ஆதாயமாய் கொண்டாலும், உலகத்தையே வளைச்சு போட்டு நம்ம சொத்தாக்குனாலும் இந்த ஆத்மா நஷ்டமாயிடுச்சுன்னு வைங்க, அவனுக்கு லாபம் என்ன?
உங்க ஆத்மாவை குறித்து ஜாக்கிரதையா இருங்க. ஆவிக்குரிய காலம் வளரணும்னு விதைங்க. முடிவு நித்திய ஜீவன். கர்த்தர்கள் எதை இழக்கலாங்க, தப்பு கிடையாது, எதை இழக்கலாம். கடைசி ஒரு சம்பவமா சொல்லி முடிக்கிறேன். நல்ல ஒரு பழைய பாடல் உண்டு, இயேசுவின் பின்னே. எத்தனை பேருக்கு தெரியும்? நான் 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு அப்போ ஸ்கூல் டீச்சர் கிரேசின்னு ஒரு ஸ்கூல் டீச்சர், அந்த வருஷம் ரிட்டையர்டு, வயசான அம்மா, நல்லா ரட்சிக்கப்பட்டு, எனக்கு அப்புறம் தான் ரட்சிப்பு ஆவிக்குரியன்னு தெரியும். இன்றைக்கி அதை யோசித்தோம்னா அவங்க நல்ல ஒரு ஆவிக்குரிய தாய். ஸ்கூல் தான், ஆனால் அந்த பாட்டை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன் பின்னோக்கே நான். சமீபத்தில் தான் அந்த பாடல் பின்னணியை நான் கேள்விப்பட்டப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த பாடல் வந்து கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பாடல் யார் எழுதுனது, எப்படி வந்தது, அது மாதிரி சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். 19ஆம் நூற்றாண்டுல வேல்ஸ் தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாச்சு. அதாவது இங்கிலாந்து தேசம் அந்த நாட்கள்ல பாவம் பெருகி போன காலம். தெரு ஓரத்துல பப்ளிக்கில் விபச்சாரம் நடக்கும், வேசித்தனங்கள் நடக்கும், சின்ன சின்ன பிள்ளைகள் அருவருப்பான பாவம், அப்படி ஒரு கொடூரமான ஒரு காலகட்டத்தில் அப்பொழுது இருந்த பரிசுத்தவானின் கண்ணீரின் ஜெபம், கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை 19ஆம் நூற்றாண்டில் ஜான் வெஸ்லி என்கிற மிஷனரி அவர் காலங்களில் பெரிய எழுப்புதல் உண்டாச்சு. எழுப்புதல் உண்டான அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். அங்கிருந்து அநேக மிஷனரிகள் புறப்பட்டு போய் உலகமெங்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க புறப்பட்டு போனார்கள். அப்படி புறப்பட்டு போன அந்த கூட்டத்தில் ஒரு சில மிஷனரிகள் நம்ம தேசத்துக்கு வந்தாங்க. எங்க வந்தாங்கன்னா, இப்பொழுது இருக்கிற வடகிழக்கு மாநிலங்கள், மிசோரம், நாகாலாந்து, அஸ்ஸாம், இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அன்னைக்கு வந்து 19ஆம் நூற்றாண்டுல இதெல்லாம் பிரிக்கப்படலை. அஸ்ஸாம் என்கிற ஒரு மாகாணமாக இருந்துச்சு. அந்த மாகாணத்துக்கு மிஷனரிகள் வந்தாங்க. அப்போ அங்க இருக்கிற ஒரு நாகா இனம் என்கிற ஒரு ஆதிவாசி இனம், அவங்க மத்தியில ஊழியம் செய்ய மிஷன் வராங்க. இந்த நாகா இனம் யார் அப்படின்னா, மனிதர்களின் தலையை வெட்டுகிற ஒரு காட்டு மிராண்டித்தனமாய் வாழ்கிற ஒரு ஆதிவாசி இனம். இந்த நாகா இனத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு வாலிபனுக்கு பொண்ணு பார்க்கறான்னு வச்சுங்களேன், அவனுக்கு பொண்ணு தரலாமா வேண்டாமான்னு எதை வச்சு தீர்மானிப்பாங்கன்னா, அவன் வீட்டுக்குள்ள போவாங்க. வீட்டுக்குள்ள போனீங்கன்னா செவுத்துல நிறைய பேர் தலையை வெட்டி தொங்க விட்டுருப்பான். மனுஷ தலைகளை வெட்டி தொங்க விட்டுருப்பான். இவன் எவ்வளோ தலையை வெட்டி தொங்க விட்டானோ அதை பொறுத்து தான் அவன் வீரன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்களாம். அதனால அன்னைக்கு இருக்கிற ஆண்கள் வீட்டில் எல்லா வீடுகள்லையும் அவள் இப்படி சண்டையில ஜெயிச்சு அவன் தலையை வெட்டி வெட்டி தொங்க விட்டுருப்பாங்க. எவன் வீட்டில் நிறைய தலை தொங்குதோ அவன் தான் வீரன். அப்படி ஒரு கொடூரமான இனம் இந்த நாகா இனம். இந்த நாகா இனத்துல மிஷினரி வந்து ஊழியம் செய்து ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டுருச்சு. ஒரு ஆதிவாசி, அவன் மனைவி, 2 பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்டோடனே அந்த சுவிசேஷம் அப்படியே பரவி ஒரு சில ஆதிவாசி குடும்பங்கள் ரட்சிக்கப்படுறாங்க. இது அந்த ஆதிவாசி இன தலைவனுக்கு நியூஸ் போகுது. போன உடனே அவனுக்கு பயங்கர கோபம் வந்து, ஏன்னா அவர் விக்கிரக வழிபாடு, ரத்தம் சிந்தி மிருகங்களை பலியிட்டு அப்படி ஒரு விக்கிரக வழிபாடு செய்கிற இனம். இப்படி ஒரு மாற்று மதத்தை பின்பற்றுறாங்க அப்படின்னு உடனே கிராம சபை கூடுது. அந்த ஆதிவாசி தலைவன் மத்தியில இந்த முதல் முதல் ரட்சிக்கப்பட்டுச்சு அந்த குடும்பம், அந்த ஆதிவாசி குடும்பம் நிப்பாட்டுறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைங்களை. அந்த கிராம தலைவன் கேட்குறான், இப்படி ஏதோ ஒரு கடவுளை வணங்குறியாமே, உண்மையா? அவன் சொன்னா, ஆமா, இயேசுங்கிற ஒரு தெய்வத்தை என்ன செய்யறேன், ஏற்றுக்கொண்டுட்டேன். அப்போ அந்த கிராம தலைவன் சொன்னானா, இந்த இயேசு தெய்வம் இல்லைன்னு மறுதளிச்சு இதை விட்டுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா உன்னை நான் என்ன செய்திருவோம், விட்டுருவோம், இல்லைன்னா உங்க மரண தண்டனை. என்ன முடிவு எடுக்கிற? அப்போதான் அந்த தலைவன் பாடுனானா, இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன் பின்ன. அவன் எழுதின பாட்டு, அந்த ஆதிவாசி எழுதின பாட்டு, இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன் நான் பின்னோக்கேன். அவன் பாடினோன்னா அந்த கிராமத்தில் பயங்கர கோவம் வந்து அவன் கண்ணு முன்னாடி அந்த ரெண்டு பிள்ளைகளை அம்பு எய்தி கொலை செய்தான். அம்பு எய்தி கொலை செய்யறன்னா துப்பாக்கி மேலே சுட்டன பொட்டுன்னு சாக மாட்டாங்க. அந்த அம்பு பாய்ந்த பிள்ளைங்க என்ன செய்யும்? துடி துடித்து சாகணும். கணவன் மனைவிக்கு முன்னாடி அந்த ரெண்டு பிள்ளைகளும் துடி துடித்து சாகுது. கிராம தலைவன் கேட்டான், இப்ப என்ன சொல்ற? அவன் சொன்னான், பின்னோக்கேன், நான் பின்னோக்கேன். அடுத்து அவன் கண்ணு முன்னாடி அவன் மனைவியை அதே போல கொடூரமாய் கொன்றார்கள். கொண்டு கேட்டாங்களா, இனி என்ன சொல்ற? அவன் தலைவன் சொல்றானா, இயேசுவின் பின்ன நான் போக துணிஞ்சிட்டேன், இனி என்ன செய்ய மாட்டேன். கடைசியில் அவனையும் அம்பெய்து கொன்று அவன் தலையை வெட்டினார்கள். என் ஆண்டவருக்காக. அதான் அந்த நாட்கள் அந்த ஆதிவாசி படிப்பறிவு கிடையாது, வேத புத்தகம் கிடையாது, எந்த விதமான இன்னைக்கு இருக்க நமக்கு இருக்கிற சபை வசதி வாய்ப்புகள் கிடையாது. அவள் பொறுத்தவரை இயேசு எனக்காய் ரத்தம் சிந்தினார், எனக்காய் ஜீவனை தந்தார், நான் ஒரு விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டா வருகையில எடுத்துக்கொள்ளப்படும், இதுதான் உங்களுக்கு தெரியும். இந்த சுவிசேஷத்தை அப்படியே நம்பி தன் ஜீவனையே பணைய வைக்க துணி, அதுதான் ஆவிக்குரிய விதைக்கிற கூட்டம். அவன் நினைச்சிருந்தா ரெண்டு பிள்ளைங்க செத்துறக்கூடாது, என் மனைவி செத்துறக்கூடாது, இயேசு மறுதளிச்சிருக்கலாம். இன்னைக்கு நம்ம சின்ன சின்ன விருப்பம், சின்ன சின்ன அற்பமான ஆசைகள், ஒரு பணம், ஒரு வேலை, ஆண்டவர் எவ்வளவு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறோம் இல்ல? தன் ஜீவனை பணயம் வைத்தவர்கள் அவங்க அன்னைக்கு விதைச்சாங்க. அந்த நாகா இனம்தான் நீ தனியாய் பிரிந்து நாகாலாந்து மாநிலமாய் மாறி இருக்கு. இன்னைக்கு நாகாலாந்து முழுக்க கிறிஸ்தவர்கள் உள்ள மாநிலம். லேலூயா, லேலூயா. அன்னைக்கு ஒரு நாகா இன ஆதிவாசி கர்த்தருக்காக தன் ஜீவனை பணயம் வைத்து கர்த்தரை மறுதளிக்காம ஆவிக்குள்ள விதைத்தான். இன்னைக்கு ஒரு மாநிலமே கிறிஸ்தவ மாநிலமா மாறி இருக்கு. இன்னைக்கு நாகாலாந்துல கிறிஸ்தவ ஆலயங்கள் தான், அங்க இருக்கிற எல்லாருமே கிறிஸ்தவர்கள்.
நாம் எதங்க விதைக்கிறோம்? இன்னைக்கு கையில வேத புத்தகம் இருக்குது, சபைக்கு வருகிறோம், சத்தியம் கேட்கிறோம். ஆனா ஆண்டவரை தூக்கி எறிஞ்சிட்டு உலகத்துக்கு பின்னாடி ஓடுறோம். நம்ம எண்ணமெல்லாம் பணம், பொருள், உலக ஆசீர்வாதம், உலக சந்தோஷம், உலக விருப்பம். தயவு செய்து சொல்லுகிறேன், நீங்க ஆவிக்குள்ள விதைங்க. கர்த்தருக்காக எதையும் இழந்தாலும் தப்பு கிடையாது. எதற்காக கர்த்தரை இழந்துடாதீங்க. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கானவர்களை விதைப்பீர்களானால் நித்திய ஜீவனை அறுப்போம். அல்லேலூயா. ஆவிக்குரிய விதைப்ப என்ன அர்த்தம்? நான் இன்னும் கர்த்தரோடு நெருங்குவதற்கு நான் இனி பிரயாசப்படுவேன். என் ஆண்டவருக்கோடு நெருங்க ஜெபத்துல, வேதத்தை தியானிப்பதில், கர்த்தர் ஆராதிப்பதில் இன்னும் நெருங்குவேன். சத்தியத்துக்கு இன்னும் கீழ்ப்படிந்து என்னை மாற்றிக்கொள்ளுவேன். கர்த்தருக்கு பிரியம் இல்லைன்னா எதையும் நான் தூக்கி எறிய ஆயத்தம். வருகைக்கு நான் ஆயத்தமாவதற்கு எதையும் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். அல்லேலூயா. ஆவிக்குள்ளே விதைக்கிறவர்கள் நித்திய ஜீவனை அறுப்பார்கள். நம்ம எதை விதைக்கிறோம், எதை அறுக்க போறோம்? கொஞ்சம் நிதானித்து கண்ணீரோடு விதைத்தால் கம்பீர அறுவடை உண்டு. அல்லேலூயா.